ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்திருக்காங்க மொழிபெயர்த்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எப்படி பார்க்குறீங்க?
அந்த அளவிற்கு அறிவார்ந்த பெருமக்கள்
ஜான்ஸ்.
அந்த கேள்வித்தாளை உருவாக்குகிற குழுவிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்துங்க. முடிசூடும் பெருமான் எங்க இருக்குது, முடிவெற்ற பெருமான் எங்க இருக்குதுன்னு பாரு. இந்த இவ இவங்கெல்லாம் நாட்டை கொடுத்த நம்ம நாண்டுகிண்டு சாகிறதா இல்லை அவங்கள தூக்கில் போடுறதான்னு தான் தெரிய மாட்டேங்குது. என்ன இளவோ இது. இது ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது, மொத்தமாக கொளுத்தணும். அதுக்கு கொஞ்சம் பொறுத்துருங்க. இவர் அது சரி பண்ணுவோம். இதை இதை விட அதாவது இதில் இன்னும் பல கேள்விகள்லாம் இருக்கு. ரொம்ப விஷயத்து.
திருக்குறள் திருக்குறள் வந்து ரொம்ப கலப்படுத்தி அசிங்கம் ஆபாசமா
ஆமாம், திருக்குறள். ஆமாம், அப்புறம் வந்து என்ன சொல்றது, அது கேள்விகளை மறந்துட்டேன், நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் இருக்குது. அதாவது நமக்கு நாமே பயணம் விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்ப தொடங்குச்சு?
தொடங்கியவர் யார்? விடியல் பயணம்
ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எந்த அரசியல் கேள்விகளும் வராம பார்த்து கொண்டோங்கிறவங்கள. ஏன்னா அந்த அந்த தலைவரை நியமிச்சது இந்த அரசுனால. விடியட்டுங்கிற பயணம் எப்ப தொடங்குச்சு? எவ்வளவு அறிவுபூர்வமான. இப்ப இந்த ஆட்சி இந்த அரசு முடியட்டுங்கிற பயணம் இங்க எங்க பாட்டன் இருந்து தொடங்குது.
தொடரும் தொடங்கும்.
வேற.
திருபுவனம்.